ஓம் நம சிவாயம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் MGK. நண்பர்களே, இன்றைக்கி நம்ம மறுபடியும் புதையல் லாட்ரி யோகத்தை தான் பார்க்க போகிறோம். முதலில் உங்களுக்கு அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். எனது முந்தைய பதிவு இதை பற்றியது வந்து நல்ல வியூஸ் கொடுத்துருக்கிறீங்க. நம்ம இந்த பதிவுக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்குறது வந்து ரிஷப லக்னக்காரங்களுக்கான புதையல் லாட்ரி யோகம். இப்போ ரிஷப லக்னம்னு உங்களுக்கு தெரியும். லக்னாதிபதி வந்து சுக்கிரன், அவருக்கு ரெண்டாம் அதிபதி புதன். நம்ம இதெல்லாம் கணக்கில் வச்சுக்கணும். அதே மாதிரி ஒன்பதாம் அதிபதி சனி, தனகாரகன் குரு, இவங்கெல்லாம் தான் வந்து இந்த யோகத்தை அந்த ஜாதகத்தில் ஏற்படுத்தி தரப்போகிறாங்க அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு எடுத்துக்கலாம். ஏன்னா இதை ஜோதிட தெரிஞ்சவங்களும் பார்த்துட்டு இருப்பாங்க. அதனால நான் அதை கிளியாரிட்டி கொடுக்குறேன். இப்போ நம்ம பொதுவாக இருக்கிறவங்க அந்த கட்டத்தில் அதெல்லாம் இருக்கா அப்படிங்கிறத பார்த்துட்டே வாங்க. உங்களுக்கு இருந்ததுன்னா அந்த யோகம் உங்களுக்கு செயல்படும். ஆனால் அதுக்கான தசை பற்றி அந்த காலங்களில் தான் நம்ம கரெக்டாக பண்ணும்போது அது வந்திருக்கும். சப்போஸ் நீங்கள் அதை கடந்து வந்திருப்பீங்க, உங்களுக்கு ஒரு யோகம் கிடச்சிருக்குன்னா நீங்கள் வெரிஃபை பண்ணி பாருங்கள். சரி நண்பர்களே, பதிவுக்குள்ளே போகலாம். ரிஷப லக்னத்துக்கு வந்து கன்னியில் புதன் இருந்ததுன்னா, புதன் அதுங்க உச்சமாகிறார். அந்த மாதிரி கன்னியில் புதன் இருக்கக்கூடிய ரிஷப லக்னக்காரர்களுக்கு கண்டிப்பாக இந்த புதையல் லாட்டரி யோகம் வாழ்வில் ஒரு முறை செயல்பட்டு விடும். அதை பற்றி கண்டுக்கவே வேண்டாம். ஏதோ ஒரு வகையில் அவங்க எதிர்பாராத, அதாவது அதோடைய விகிதம் விகிதாசாரம் அந்த தனிப்பட்ட மனிதர்களுக்கு முன்ன பின்ன பெருசு சிறுசாக இருக்கலாம். பட் கண்டிப்பாக நடந்திருக்கும். வெரிஃபை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக இந்த புதன் எங்கே இருக்கலாம் அப்படின்னா, அவர் எங்கே இருக்கலாம் அப்படின்னு நல்லா போய் பார்த்தோம்னா தனுர் வீட்டில் இருக்கலாம். தனுர் வீட்டில் இருந்தால் தனது ஏழாம் பார்வையில் அவர் வந்து மறுபடியும் மிதுனத்தையே பார்ப்பார். அப்படி இருக்கும்போது இவங்களுக்கு வந்து வாழ்க்கையில் திடீர்னு, அதாவது ஒரு கட்டத்தில் ஒரு பெரும்பணம் வந்து இவங்களுக்கு வந்து சேர்ந்துடும். அவங்க அந்த ஒரு கிளிக்கு, அந்த ஒரு கிளிக்குன்னு சொல்லுவாங்களே, ஒரு செட்டை விட்டு மூச்சு விடுறோம் அப்படிங்கிற பணம் இந்த மாதிரி அமைப்பு அதில் கண்டிப்பாக வந்துவிடும். அப்புறம் இந்த புதன் வேறு எங்கே இருக்கலாம் அப்படின்னா மகரத்தில் இருக்கலாம். மகரத்தில் இருந்தால் என்னென்னா கண்டிப்பாக இவங்களோட பழைய சொத்துக்கள், அதாவது பூர்வீக சொத்துக்கள் அப்படிங்கிறது இவங்களுக்கு வந்துடும். அதாவது இந்த மாதிரி, அதாவது ரிஷபத்தில் லக்னமாக அமைந்து புதன் வந்து மகரத்தில் இருந்து அவங்களுக்கு ஏதாவது பூர்வீக சொத்தில் இருந்ததுன்னா கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக வந்து சேர்ந்துடும். அந்த ஜாதகருக்கு அந்த தசாபுத்தி காலங்களை கரெக்டாக பார்க்கும்போது அந்த டைமில் அது வந்து சேர்ந்துடும்.
சரிங்க, இப்போ வந்து நம்ம புதனை பற்றி பார்த்துட்டோம். அடுத்தது இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னம்னா, ஜென்ரலாக பார்க்கக்கூடியது வந்து ரிஷப லக்னத்துக்கு யோகாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சனி பகவான். அந்த சனி பகவானும் தனகாரகன் குருவும் சேர்ந்து எங்கெல்லாம் இருக்கலாம், எங்கே வேணாலும் இருக்கலாம். தனகாரகன்னு சொல்லியாச்சு. அப்புறம் சனீஸ்வரன் அதியோகாதிபதி ரிஷபத்துக்கு எங்கிருந்தால் என்ன, அவங்களுக்கு அந்த சனியும் குருவும் சேர்ந்து இந்த லக்னங்கள் எங்கே இருந்தாலும் அவங்களுக்கு அந்த இது டச் ஆகும்போது கண்டிப்பாக ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுத்துரும் வாழ்நாளில். சரிங்க, அப்போ அடுத்தது இவங்கெல்லாம் எங்கெங்கே இருக்கும்போது உன்னியும் சிறப்படைவாங்க. சனீஸ்வரர் சிம்மத்தில் இருக்கும்போது இவங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னா, ரொம்ப எல்லாரும் கஷ்டப்பட்டு காசு வந்தால் இவங்களுக்கு ஜாலியாக காசு வந்துடும். அந்த மாதிரி சனி பகவான் ரிஷப லக்னத்துக்கு சிம்மத்தில் சனி இருக்கிறவங்களுக்கு அப்படிதானா. அது மட்டும் இல்லைங்க, இவங்களுக்கு தாங்க புதையல் யோகம் கண்டிப்பாக செயல்படும், லாட்ரி யோகம். ரிஷப லக்னக்காரங்களுக்கு நான் சனி ஆனவர் சிம்மத்தில் இருப்பவர்களுக்கு கண்டிப்பாக ஒரு அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது, லாட்ரிங்கிறது இப்போ சொல்கிறோம். சில ஏரியாவில் தடைப்பட்டிருக்கு. பட் புதையல் அப்படிங்கிறது இது எப்படி வேணாலும் வரலாம், அவங்க எதிர்பாராத தொகை வந்து விடும். அதுதான் சிம்ம லக்னத்தில் ரிஷப லக்னக்காரங்களுக்கு சிம்மத்தில் சனி இருப்பது. சரிங்க சார், இதை தவிர சனியும் குருவும் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்று கடகத்தில் இருக்கலாம், இல்லை துலாத்தில் இருக்கலாம். அப்படி இருந்தாலும் இவங்க பெரும் அதிர்ஷ்டசாலிகள், பெரும் பணத்தை இவங்க கண்ணில் பார்த்துருவாங்க. சனியும் குருவும் துலாத்திலோ அல்லது கடகத்திலோ இருந்தாங்கன்னா இந்த இவங்களுக்கு இதுவும் செயல்படும். அதே மாதிரி சிம்மத்தில் சனி சொல்லியிருந்தேன். அந்த சிம்மத்தில் சனி இருக்கும்போது குரு எங்கேயாவது பவர் ஆகிறாருன்னு வச்சுக்கிங்களேன், அதாவது தனுர் வீட்லேயோ கடகத்துலேயோ மகர மீனத்துலேயோ அவர் ஆட்சி உச்சமாகிறார் இல்லைங்களா. அந்த சிம்மத்தில் சனி இருந்து குருவும் ஸ்ட்ராங் ஆனார்னா இவங்களுக்கும் பெரும் பண யோகம் கண்டிப்பாக வந்துவிடும். இப்போ சனி குரு எல்லாத்தையுமே லைனாக சொல்லிட்டேன். இப்போ கடைசியாக வந்து சனி வந்து சொந்த வீடு இன்னொன்று இருக்கு இல்லையா, மகரம் சொல்லியிருக்கிறேன். அதே மாதிரி கும்பத்தில் சனி இருந்தால் இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இவங்க யாகாதி கர்மம், இவங்களுக்கு வந்து தெய்வ அருள் வந்துடும். அதாவது ரிஷப லக்னக்காரங்களுக்கு கும்பத்தில் சனி இருக்கணும். அவங்க யாகாதி கர்மம் செய்து தெய்வ அருள் மூலமாக பெரும் பணம் அடைஞ்சு நல்ல பெரும் புகழோடு இருப்பாங்க. அதுதான் இந்த சனி அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய அதிர்ஷ்டம். நண்பர்களே, இன்றைக்கி நாம் பார்த்தது இதுவரை ரிஷப லக்னத்திற்கு லாட்ரி புதைய லோகம் தரக்கூடிய ஜாதக அமைப்புகள்.
ஒவ்வொரு பாயிண்ட்டாக சொல்லியிருப்பேன். திருப்பி கேட்டிங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஒவ்வொரு அதாவது இதில் முக்கியமாக நம்ம பார்த்தது புதன், சனி, குரு மட்டும்தான் எடுத்திருப்போம். அவங்க எங்கெங்கெல்லாம் உங்கள் ஜாதகத்தில் இருக்காங்கன்னா பாருங்கள். வாழ்க்கையில் கடந்த இந்த மாதிரி பணம் வந்திருந்ததுன்னா நீங்கள் கமெண்ட்ஸ் போடுங்க. வரலைன்னா அந்த தருணத்தை நோக்கி பயணியுங்கள். இறைவன் அருளால் எல்லாருக்கும் எல்லா விதமான பயனும் பெற வேண்டும் என்று வேண்டி விரும்பி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். நான் உங்கள் ஜோதிடர் MGK. நன்றி, வணக்கம்.